ஏங்க செய்தியில பாத்தீங்கன்னா தக்காளி விவசாயம்லாம் மகிழ்ச்சி இருக்காங்களாம், பொதுமக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி இருக்காங்களாங்க. எதனால பார்த்தீங்கன்னா தக்காளி விலை ஏறி போச்சான், அதனால தக்காளி விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஏங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தக்காளி 2 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு விற்க முடியாம ரோட்ல கொட்டி போராடிட்டு இருந்தான். அன்னைக்கு எல்லாரும் எங்க போயிருந்தீங்க? அன்னைக்கு எந்த ஒரு நியூஸ் சேனல் அதை பத்தி பேசல, எந்த ஒரு யூடியூப்ல அதை பத்தி பேசல, எந்த ஒரு பத்திரிகையில பேசல, எந்த ஒரு பொதுமக்கள் அதை பத்தி பேசல. இனி தக்காளி விலை ஏறிச்சுன்னு ஒண்ணு பொதுமக்கள் பாதிக்கிறாங்க ஒண்ணு விவசாயிலாம் சந்தோஷமா இருக்கிற போடுறீங்களாங்க. உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா எங்கேயாவது? ஏங்க ஒரு 10 விவசாயி தக்காளி விவசாயம் பண்றானா தக்காளி விலையார சொல்ல பாத்தீங்கன்னா 5 விவசாயி தாங்க இருப்பான். மீதிக்கிற 5 விவசாயி பாத்தீங்கன்னா தக்காளி விவசாயி வேணான்னு விட்டுட்டு இருப்பான். அதனாலதான் விலை ஏறி இருக்குமா கட்டியா. இங்க எல்லா விவசாயி மகிழ்ச்சிருக்கான்னு நீங்க கொஞ்சம் கூட சொல்லாதீங்க. ஏன் சொல்றேன்னா அந்த தக்காளி உற்பத்தி பண்ணி அறுவடை பண்ணி அந்த தக்காளி மார்க்கெட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள அந்த விவசாயி எவ்வளவு படுறான் எவ்வளவு நஷ்டப்படுறான் விவசாயிக்கு தான் தெரியும். அது தெரியாம எங்கேயோ உட்காந்து ஏசி ரூம்ல தக்காளி விவசாயி மகிழ்ச்சி விவசாயி சந்தோஷம் விலை விற்கிறதுன்னு போறாதீங்க. அதுக்கு பின்னாடி விவசாயி எவ்வளவு பாதிச்சிருக்கிறான், விலை விற்காதப்ப எவ்வளவு நஷ்டப்பட்டிருப்பான்னு சொல்லி சிந்திச்சு பாருங்க. பொதுமக்கள் ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்குற நீங்க விவசாயி எங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏங்க பொதுமக்கள் தான் உங்களுக்கு முக்கியம், விவசாயி நாங்க முக்கியம் இல்லையா? விவசாயி அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, பொதுமக்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க. விவசாயி நல்லா இருந்தா மட்டும்தான் பொதுமக்கள் 3 வேளை சாப்பாடு சாப்பிட முடியும்னு உங்க ஞாபகத்துல மறந்துடாதீங்க.